வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் முக்கிய செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஷார செவ்வந்திக்கு பணம் வழங்கிய நபர் கண்டுபிடிப்பு, வெளியாகிய அதிர்ச்சி தகவல். அடுத்த ஆண்டு முதல் அதிகரிக்கப்படும் பாடசாலை நேரம். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம், 76 இராணுவ வாகனங்கள் புதுப்பிப்பு. இரு முன்னாள் அரசு அதிகாரிகள் அதிரடியாக கைது, அம்பலமான மோச நடவடிக்கை. எதிர்கட்சி எம்பியை கொலை செய்ய திட்டம், நாடாளுமன்றத்தில் வெளியாகிய தகவல். முடங்கப்போகும் 30 பாதாள உலக குற்றவாளிகளின் சொத்துக்கள். வடக்கில் புதிய பாதாள உலகம், இராணுவத்தை கைகாட்டும் கஜேந்திரகுமார். தொடர்பான விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் சந்தேக நபர் இஷார செவ்வந்திக்கு பண உதவிகளை வழங்கியது போதைப்பொருள் கடத்தல்காரர்களான மத்தகம ஷான் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று குறிப்பிட்டுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய இஷார செவ்வந்திக்கு நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவிய 2 பெண்கள் உட்பட நால்வரையும் பிரதான துப்பாக்கிதாரியையும் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டிருந்தது. இதன்போது நீதிமன்றத்தில் ஆஜரான கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் அக்டோபர் 14ஆம் தேதி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு அக்டோபர் 15ஆம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். இதனையடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷார செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கனேமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டுக் கொலை செய்துவிட்டு மித்தனிய பிரதேசத்துக்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியிருந்தார். அக்கால பகுதியில் இஷார செவ்வந்திக்கு பண உதவிகளை வழங்கியது மத்தகம ஷான் என்பவர் என தெரிய வந்துள்ளதாக கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகமுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தீவிர விசாரணைகள் முன்னெடுத்து சந்தேக நபர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரவுள்ள கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்கள் நீடிக்கும் அரசாங்கத்தின் முடிவை ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டணி கடுமையாக எதிர்த்துள்ளது. இன்று கொழும்பில் ஊடகவியலாளர்கள் சந்திப்பொன்றை நடாத்திய ஆசிரியர் அதிபர்கள் சங்கம் நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாடசாலை தவணை ஆரம்பித்தவுடன் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வியாளர்களுடன் முறையான ஆலோசனை இல்லாமல் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நீடிக்கப்படும் நேரம் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இருவருக்கும் கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையை மறுபரிசீலனை செய்யுமாறு தொடர்புடையவர்களுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கை ராணுவம் முன்னர் பயன்படுத்த முடியாத 76 வாகனங்களை மறுசீரமைத்து அவற்றை அதன் செயற்பாட்டு வாகன குழுவில் மீண்டும் இணைத்துள்ளது. மறுசீரமைக்கப்பட்ட 76 வாகனங்களும் இன்று முதல் உத்தியோகபூர்வமாக ராணுவத்தின் செயற்பாட்டு குழுவில் மீண்டும் இணைக்கப்பட்டுள்ளது. இது அரசாங்கத்திற்கு மாதாந்த கிட்டத்தட்ட 10 மில்லியன் வாடகை செலவை மிச்சப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரவின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின்படி ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த டோட்ரிகோவின் வழிகாட்டுதலில் மேற்கொள்ளப்பட்ட இந்த மறுசீரமைப்பு திட்டம் இலங்கை ராணுவ மின் மற்றும் இயந்திர பொறியியலாளர்களின் படைப்பிரிவினால் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு பகுதியாக செயல்படுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அரசு வேலை பெற்றுத் தருவதாக கூறி லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் முன்னாள் அதிகாரி ஒருவரும் வீடமைப்பு மற்றும் நிர்மாணிப்பு திணைக்களத்தின் முன்னாள் பிரதி அமைச்சரின் பணியாளருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் இருவரும் துறைமுக அதிகார சபையின் அரசாங்க உத்தியோகம் பெற்றுத் தருவதாக கூறி நபர் ஒருவரிடம் இருந்து 2,50,000 ரூபாய் பணத்தினை லஞ்சமாக கோரியுள்ள நிலையில் வேலை கிடைத்த பின்னர் மீண்டும் 2,45,000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரியுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தனது கட்சியின் உறுப்பினரான ஜெகத் விதானகேவுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருந்தார். உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானகா தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபரிடம் இருந்து களுத்துறை பகுதி பிரதி போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்பட்டிருக்கும் ரகசிய தகவலின்படி வீட்டில் இருந்து வாகனத்தில் செல்லும் போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு கொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொலையாளி தொடர்பான பெயர் விவரங்களை தெரிவித்து அது தொடர்பில் விசாரணைகள் நடத்துமாறு களுத்துறை பிரதி போலீஸ் மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த ரகசிய கடிதம் எனக்கு கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தனது பாதுகாப்பை வலுப்படுத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் வித்தான கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் குறித்த கடிதத்தை நாடாளுமன்றத்தில் கையளித்துள்ளார். சுமார் 30 பாதாள உலக குற்றவாளிகளின் சட்டவிரோத சொத்துக்கள் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கெகல் பத்ர பத்மீவுக்கு சொந்தமான இதுபோன்ற பல சொத்துக்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி கம்பஹாவில் கெகல் பத்ர பகுதியில் 50 மில்லியன் மதிப்புள்ள 28 பர்ச்சஸ் நிலங்களும் சமீபத்தில் பறிமுதல் செய்யப்பட்டன. அத்துடன் லொக்குப்பட்டி என்ற குற்றவாளிக்கு சொந்தமான பல சட்டவிரோத சொத்துக்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த சொத்துக்கள் தொடர்பான உண்மைகள் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
வடகிழக்கிலே போதைப் பொருளை பரப்புவதில் இராணுவத்தினருக்கும் பெரும் பங்கு உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் புரட்சியை தோற்கடிப்பதற்காக இராணுவத்தினூடாக பயன்படுத்தப்பட்ட போதைப்பொருள் என்ற புற்றுநோய் இன்று தெற்கு வரை பரவியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் இயக்கத்தில் கட்டுப்பாட்டின் பகுதிகளில் போதைப்பொருள் பூச்சிய பாவனையில் இருந்தது. ஆனால் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற விருப்பம் இயங்கியதால் இவ்வாறு காணப்பட்டது. ஆனால் இக்கால பகுதியில் வடக்கில் அரச கட்டுப்பாட்டு பகுதிகளிலும் விடுதலை புலிகளின் ஆதிக்கம் இருந்தமையினால் அங்கு போதைப்பொருள் அச்சுறுத்தல் குறைந்த காலத்திலேயே காணப்பட்டன. ஆனால் போர் மௌனிக்கப்பட்ட பிறகு தற்போது அரசாங்கத்தின் உதவியுடனே இராணுவத்தின் உதவியுடனேயே போதைப்பொருள் மக்களிடம் பரப்பப்படுகின்றது. தற்போது இக்காலகட்ட பகுதியில் போதைப்பொருள் பாவனை இளைஞர்கள் மத்தியிலும் பள்ளி பாடசாலை மாணவர்கள் மத்தியிலும் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு இராணுவத்தின் ஆதரவு காணப்படுவதாகவும் வடக்கில் புதிய பாதாள உலகம் தோற்றம் பெறுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இராணுவத்தினரின் பெரும் பங்கு காரணமாகவே இந்த போதைப்பொருள் பரவுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.